உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்களின் மிக முக்கியமான பண்டிகையாக பக்ரீத் விழா கொண்டாடப்படுகிறது. இதனை தியாகத் திருநாள் என்றும் கூறுகின்றனர். ஒவ்வோர் ஆண்டும் துல்ஹஜ் அரபி மாதம் பத்தாம் நாளன்று பெருநாள் எனப்படும் பக்ரீத் போற்றிக் கொண்டாடப்படுகிறது. பெரும்பாலும் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட்டு இரண்டு மாதங்கள் கழித்து பக்ரீத் பண்டிகை இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல் அல்லது மைதானங்களில் ஒன்று கூடி தொழுகை நடத்துகின்றனர். இந்த தொழுகையானது சூரிய உதயம் முழுமையாக வந்த பிறகே நடத்தப்படுகிறது. இந்த புனித நாளில் பல இஸ்லாமியர்கள் இறந்தவர்களின் கல்லறைகளுக்குச் செல்கிறார்கள். அங்கு அவர்களுக்கு பிடித்தமான ஆடைகள் மற்றும் உணவுப் பொருட்களை வைத்து பூஜை செய்கின்றனர். இதைச் செய்வதன் மூலம் பரலோகத்தில் உள்ள பெரியவர்கள் தங்களை ஆசிர்வாதம் செய்வார்கள் என்று நம்புகிறார்கள்.
பொருளாதாரம் சிறப்பாய் இருக்கும் இஸ்லாமியர்கள் ஹஜ் செய்வது என்பது அடிப்படை கடமைகளில் ஐந்தாவது கடமையாகும். ஹஜ் செய்வது என்பது புனித பயணமாக மெக்கா செல்வதே. புனித பயணக் கிரியைகள் கடமைகளில் கடைசியானது இறைவனுக்காக பலியிடுதல் ஆகும். சிறப்பு தொழுகைகள் நடத்தப்படுவது தியாகத் திருநாளான பக்ரீத் நாளின் முக்கிய அம்சம். உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் இந்நாளில் புத்தாடை அணிந்து தொழுகைகளில் கலந்து கொள்கின்றனர். பலியிடல் தியாகத் திருநாளின் ஒரு சிறப்பம்சம் ஆகும்.
இஸ்லாத்தில் பக்ரீத் பண்டிகைக்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. சத்தியத்திற்காக அனைத்தையும் தியாகம் செய்ய தயாராக இருந்த நபி ஹசரத் இப்ராஹிமை இன்று மக்கள் நினைவு கூறுகிறார்கள். யார் அந்த இப்ராஹிம்? இஸ்லாமியர்களின் தூதுவராக நம்பப்படுபவர்களில் ஒருவர் இப்ராஹிம். இவர் சுமார் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைய ஈராக்கில் வாழ்ந்து வந்ததார். மக்கா நகரை கட்டியது மட்டுமின்றி அனைவரும் வாழக்கூடியதாக மாற்றினார். ஆனால் இப்ராஹிம் தம்பதிக்கு பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை.
ஆனால் நீண்ட ஆண்டுகளுக்குப் பின் பிறந்த மகனுக்கு இஸ்மாயில் என பெயரிடப்பட்டது. இப்ராஹிமின் மகன் இஸ்மாயில் பால்ய பருவத்தை அடைந்தபோது அவரை தனக்கு பலியிடுமாறு கடவுள் இப்ராஹிம் அவர்களுக்கு கனவின் மூலம் கட்டளையிட்டான். இதைப் பற்றி மகனிடம் கூறிய இப்ராஹிம் அவரின் அனுமதியோடு பலியிட துணிந்த பொழுது சிஃப்ரையேல் என்னும் வானவரை அனுப்பி இறைவன் அதனை தடுத்து நிறுத்தினார். அதற்கு பதிலாக ஒரு ஆட்டை இறக்கி வைத்த இறைவன் இஸ்மாயிலுக்கு பதில் அந்த ஆட்டை அறுத்து பலியிடுமாறு இப்ராஹிமிற்கு கட்டளையிட்டான்.
மேற்கூறிய இந்த சம்பவத்தின் அடிப்படையிலேயே தியாக திருநாள் கொண்டாடப்படுகின்றது. மசூதிகள் மற்றும் வீடுகளில் தொழுகையை நிறைவேற்றிய பின் குர்பானி என்ற பெயரில் விலங்குகள் பலியிடப்படுகின்றன. குர்பானி என்றால் தியாகம் என்று முஸ்லிம் பெரியவர்கள் கூறுகிறார்கள். குர்பானி கொடுப்பதற்கு முக்கிய காரணம் ஹசரத் இப்ராஹிமின் தியாகம் என்று முஸ்லிம்கள் நம்புகிறார்கள். மேலும் இயன்றதை இல்லாதோர்க்கு கொடுத்து உதவுகின்ற கோட்பாடு தீவிரமாக கடைபிடிக்கப்படுகிறது.
ஆடு, மாடு, ஒட்டகம் என இஸ்லாமியர்கள் தங்கள் வசதிக்கு தகுந்தவாறு இவைகளை பலியிட்டு குர்பானி அவற்றை ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்கின்றனர். குர்பானி கொடுப்பது ஓர் உன்னதமான வழிபாடு என்று இஸ்லாத்தில் சொல்லப்பட்டுள்ளது. குர்பானிக்காக பிராணியை பலி கொடுக்க அறுக்கும்போது அதன் இரத்தச் சொட்டு பூமியில் விழுவதற்கு முன்னதாக அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டதாகிறது. எனவே மனம் திறந்து குர்பானி கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் சல் கூறியுள்ளார்.
பலியிடல் தியாகத் திருநாளின் ஒரு சிறப்பம்சம் ஆகும். இந்த பக்ரீத் நாளில் இஸ்லாமியர்கள் தங்கள் வீட்டில் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவற்றை இறைவனின் பெயரால் பலியிடுகின்றனர். பலியிட்ட விலங்கின் இறைச்சியை மூன்று சம பங்குகளாகப் பிரித்து ஒரு பங்கை அண்டை வீட்டார் மற்றும் நண்பர்களுக்கும், மற்றொரு பங்கை ஏழைகளுக்கும் கொடுத்துவிட்டு மூன்றாவது பங்கை அவர்கள் பயன்படுத்துகின்றனர்.
முக்கிய விஷயமாக பலியிடப்படும் விலங்கு ஊனம் இல்லாமலும் குறைந்தபட்சம் ஒரு வயது பூர்த்தியானதாகவும் இருக்குமாறு பார்த்து கொள்ளப்படுகிறது. இறை தூதர் எனப் போற்றப்படும் இப்ராஹிமின் அர்ப்பணிப்பும் புனிதத்துவமும் நிறைந்த வாழ்வை எண்ணி அவர்தம் தியாகத்தின் மேன்மையை போற்றும் நினைவு நாளாக இந்த பக்ரீத் கொண்டாடப்படுகிறது.